இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள மராட்டியம் உள்ளிட்ட 4 மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு congress கட்சி ஆயத்தமாகியிருக்கிறது. சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாக கார்கே, ராகுல் மற்றும் கட்சியின் மாநில நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. வரும் 24ஆம் தேதி முதல் சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பான congress கூட்டங்கள் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 24ஆம் தேதி ஜார்க்கண்ட் மாநில நிர்வாகிகளுடன் கார்கே மற்றும் rahul gandhi ஆகியோர் ஆலோசனை நடத்தவுள்ளனர். 25ஆம் தேதி மராட்டிய மாநில congress நிர்வாகிகளுடன் ராகுல் மற்றும் கார்கே ஆகியோர் ஆலோசனை நடத்த முடிவு செய்திருக்கிறார்கள். இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள மராட்டியம் உள்ளிட்ட 4 சட்டமன்ற தேர்தலுக்கு congress கட்சி ஆயத்தமாகியிருக்கிறது. தற்போதுதான் மக்களவை தேர்தல் நடைபெற்று முடிந்தது. இந்த சூழலில் 4 மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு congress கட்சி ஆயத்தமாகி வருகிறது. வரும் 24ஆம் தேதி ஜார்க்கண்ட் மாநில நிர்வாகிகளுடன் கார்கே மற்றும் rahul gandhi ஆகியோர் ஆலோசனை நடத்தவுள்ளனர். 25ஆம் தேதி மராட்டிய மாநில congress நிர்வாகிகளுடன் கார்கே மற்றும் rahul gandhi ஆலோசனை நடத்த உள்ளனர். 26ஆம் தேதி ஹரியானா, 27ஆம் தேதி காஷ்மீர் தேர்தல் தொடர்பாகவும் ஆலோசனை நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு இறுதியில் நடைபெறவுள்ள மராட்டியம் உள்ளிட்ட 4 மாநில சட்டமன்ற தேர்தலுக்கு congress கட்சி ஆயத்தமாகி வருகிறது. சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பாக கார்கே மற்றும் rahul gandhi இருவரும் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்த முடிவு செய்திருக்கிறார்கள். வரும் 24ஆம் தேதி முதல் சட்டமன்ற தேர்தல் பணிகள் தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என்றும், 24ஆம் தேதி ஜார்க்கண்ட் மாநில நிர்வாகிகளிடமும் 25ஆம் தேதி மராட்டிய மாநில congress நிர்வாகிகளுடன் கார்கே மற்றும் rahul gandhi ஆலோசனை நடத்த உள்ளனர். அதேபோல் 26ஆம் தேதி ஹரியானா மாநிலத்திலும் 27ஆம் தேதி காஷ்மீரிலும் தேர்தல் நடவடிக்கைகள் தொடர்பாக congress கட்சி ஆலோசனை மேற்கொள்ள உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.